நம்ம கேட்கக்கூடிய கேள்வி செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும் தெளிவாக செஞ்சா நம்ம அரசியலில் காலமானது இது வந்து அடிப்படை விஷயமா இருக்கு இது எம்மளோ பிசினஸ் இல்லை நீங்க சாயந்தரம் நீங்க ஞாயிற்று எல்லாம் இருக்கும் நீ அவரை குடிக்குவா நீ அவரை குடிக்குவா சேர்த்து எல்லாம் சேர்ந்து உட்காந்து நம்ம ஒரு பிசினஸ் பண்ணி பார்க்க வரல வாழ்க்கையை பத்தி சிந்திக்கிறதுக்காக வந்துருக்கோம் நம்மளுடைய குடும்பத்தை பத்தி சிந்திக்கிறதா வந்துருக்கோம் நம்மளுடைய பிள்ளைகளை பத்தி சிந்திக்கிறதுக்காக வந்துருக்கோம் அப்ப தயவு செய்து கேட்கக்கூடிய விஷயங்கள் பலவற்றை கற்று வாசல் விட்டுறாம அதை மறுபடி அடுத்த லெவல் கொண்டு போகிற வாய்ப்பு உருவாகும் எனக்கு அண்ணன் சொன்னா தன்னுடைய சமூகம் சொன்னாரு தலைவர் தொழிலாளர் சங்கம் வந்து வந்தா யாரும் வரவு இல்லை அது தொழில் சங்கமா மாறினால யாரும் வரவு இல்லை அதனால ஆதரவத்தோ தன்னை நல்ல மக்கள் நல்ல சங்கம் கொண்டு சொன்னா அங்க இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் ஜாதிய சங்கமாக வந்து வாய்ப்பு இருக்கும் அதை சரியான முறையில பயன்படுத்துங்க தொழிற்சங்கத்தை அழைக்க வேணாம் தொழிற்சங்கத்தை நடத்துங்க தொழிலாளர் பாதுகாப்பு நடத்துங்க சமுதாயத்துக்காக நலச்சங்கத்துக்காக ஆதரவு நலச்சங்க

இந்த மாதிரி இருக்குது அவருடைய எங்கட்சி சொல்றோம்னா எந்த ஒரு சலனம் இல்லாம அடுத்த பத்தாது கோயிலுமே நினைச்சாங்க அப்ப நம்மளுடைய தேர்தல் சமயத்துல அவ எங்கக்கூடிய முடிவு கருது அதே நம்ம இப்படி இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்துல பள்ளிபுனை உடைய கட்சி அப்ப சங்கம் கட்சிக்கு முக்கியாசம் உண்டு சங்கம் வானிலை வச்சிருக்கோம் அது வந்து ஒரு ஒரு விஷயம் ஆனா கட்சி என்பது தேர்தல் ஆணையத்தில் விஷயம் அப்ப மற்ற கட்சிகளுக்கு அது திமுக இருக்கட்டும் அண்ணா திராவிடா இருக்கட்டும் இல்ல எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும் அந்த கட்சிக்கு என்ன மரியாதையோ என்ன பலமோ அது நம்ம கட்சி இருந்து அவருடைய படம் இருக்குது அவர்கிட்ட ஆர்வலர் இருக்குது அதனால நம்ம செஞ்சா பணிபாடு பயம் போகும் அதே கம்யூனிஸ்ட் பலர் பாத்தீங்கன்னா